ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது இந்த அக்டோபர் மாதத்தினுடைய கடைசி பதினைந்து நாட்களில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகின்ற பல முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே சிம்ம ராசிக்காரங்க பதிவு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், கேது, களத்திரஸ்தானத்தில் சந்திரன், சனி வகிர நிலையிலும், அஷ்டமஸ்தானத்தில் ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் என்று கிரக நிலைகள் அமைந்திருக்கின்றன. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிரன் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி மூணு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் லாபஸ்தானத்திலிருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். சிம்மராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்க போகிறது. திருமணமானவர்கள் குடும்ப வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்படுவீர்கள். வியாபாரம் சாதாரணமாக இருக்கலாம். வேலையில் வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டும். ஆரோக்கியம் பலவீனமானதாக இருக்கலாம். உணவில் கவனம் தேவை. இல்லையெனில் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். பயணங்களும் சிறப்பாக இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு விரும்பிய அனைத்து விதமான நற்பலன்களும் கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் மற்றும் கடின உழைப்பின் முழு பலனையும் பெறுவீர்கள். பணியிடத்தில் சக ஊழியர்கள் மற்றும் மூத்த அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உங்களின் இலக்குகளை சரியான நேரத்தில் முடிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். நீதிமன்ற வழக்கு தொடர்பான விஷயத்தில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கலாம். உங்களின் தொழில் வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் முக்கிய முடிவுகளை யோசித்து எடுங்கள். காதல் விஷயத்தில் நெருக்கம் அதிகரிக்கலாம். மனைவியுடன் மகிழ்ச்சியான தருணங்களையும் கழிப்பீர்கள். கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சூரியன் தனஸ்தானத்தில் சஞ்சாரிக்கிறார். தன அதிபதியான புதன் உங்கள் ராசியிலேயே இருக்கிறார். இந்த பரிவர்த்தனை யோகம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. தொழில் முன்னேற்றம், உத்தியோக முன்னேற்றம், பொருளாதார நிலை உச்சம், புதிய முயற்சிகளில் வெற்றி, குடும்ப முன்னேற்றம் போன்றவையும் சிறப்பாக இருக்கும். பத்தில் குரு இருப்பதால் பதவி மாற்றம், இடமாற்றம் ஆகியவையும் திருப்தியாக அமையும். கல்யாண கனவுகள் நனவாகி மகிழ்ச்சியை வழங்கும்.
கும்பராசியில் சஞ்சாரிக்கும் சனி பகவான் மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஆறு ஆறு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் கண்டக சனியாக செயல்படு செயல்படுகிறார். அவர் வக்ரம் பெறுவதால் நன்மை உண்டாகும் என்றாலும் குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். வாழ்க்கை துணையோடு பிரச்சனையும் வரவுக்கு மீறிய செலவுகளும் ஏற்படலாம். எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாம். இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடைவது நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. மூட்டு வலி, முழங்கால் வலி, கழுத்து வலி என்று ஏதாவது ஒரு உடல் உபாதை வந்து கொண்டே இருக்கலாம். கன்னி ராசியில் புதன் உச்சம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு தன அதிபதியான புதன் தனஸ்தானத்திலேயே உச்சம் பெறுவது யோகம்தான். அதே நேரத்தில் புதன் லாப அதிபதியாகவும் இருப்பதால் தொழிலில் அதிகமான லாபம் கிடைக்கும். போட்டி கடை வைத்தோர் விலகுவார்கள். புதிய திருப்பங்கள் பலவற்றையும் சந்திப்பீர்கள். கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் நினைத்த மாத்திரத்தில் செய்து முடிப்பீர்கள். இல்லத்தில் பல நல்ல சம்பவங்கள் அடுத்தடுத்தாக நடைபெறும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த ஊதிய உயர்வும் உத்தியோக உயர்வும் கிடைக்கலாம். துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். அது சுக்கிரனுக்கு சொந்த வீடாகும். உங்கள் ராசிக்கு மூன்று பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். சகாயஸ்தான அதிபதியான அவர் வலிமையடையக்கூடிய இந்த நேரத்தில் அனைத்து வழிகளிலுமே நன்மை கிடைக்கும். தொழில் ஸ்தான அதிபதியாகவும் சுக்கிரன் விளங்குவதால் தொழில் வளர்ச்சியும் திருப்தி கொடுக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைத்து மகிழ்வீர்கள். திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி செய்து முடிப்பீர்கள். முக்கிய புள்ளிகள் உங்கள் இல்லம் தேடி வந்து வாழ்வில் முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து கொடுப்பார்கள். துலாம் ராசிக்கு புதன் செல்கிறார். அவர் அங்கு உள்ள சுக்கிரனோடு இணைந்து புதன் சுக்கிர யோகத்தையும் உருவாக்குகிறார். எனவே ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கிறது. அதிகாரத்தில் உள்ளவர்களின் ஆதரவு கிடைக்கும். தொழிலில் படிப்படியான வளர்ச்சி கண்டு பரவசம் அடைவீர்கள். பகல் இரவாக பாடுபட்டதற்கு ஏற்ப பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் கேட்ட சலுகைகளை கொடுக்க உயர் அதிகாரிகள் முன் வருவார்கள். வீடு கட்டுவது அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். படித்து முடித்த பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து உதிரி வருமானங்களும் வந்து சேரும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள் மாற்றப்படலாம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்தபடியே லாபம் வந்து சேரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதிகார அந்தஸ்து கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அகலும். பெண்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கலாம். உறவினர்களின் உதவியும் கிடைக்கும். அடுத்ததாக மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு கேது சூரியன் இருவருமே வாக்குஸ்தானத்தில் சஞ்சாரிக்கும் நிலையில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்ற கேள்விகள் உங்களுக்குள் எழலாம். இருந்தாலும் குரு பகவானின் பார்வையால் நடப்பவை எல்லாமே நன்மையிலேயே முடியும். கடந்த மாதத்தின் நெருக்கடி எல்லாம் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். நினைத்ததை உங்களால் சாதித்துக் கொள்ள முடியும். உடல்நிலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கலாம். இருப்பினும் மறைந்த செல்வாக்கு வெளிப்படலாம். உங்கள் திறமையை உலகம் அறியும். மாதம் முழுவதும் சுக்கிர பகவான் சாதகமாக சஞ்சாரிப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்த பொருளாதார நெருக்கடி விலக ஆரம்பிக்கும்.
குடும்பத்தில் இருந்த பிரச்சனை நீங்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற இந்த மாதத்தில் காப்பாற்றுவீர்கள். நிம்மதியாக வாழ்ந்திடக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை விலகும். மாணவர்களுக்கு படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு புதிய பொருள் சேரும். வம்பு வழக்குகள், எதிர்ப்புகள் என்றிருந்த நிலையெல்லாம் மாற்றம் பெறும். உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நினைத்ததை எல்லாம் உங்களால் சாதித்துக் கொள்ளக்கூடியதாகவும் இருக்க போகிறது. பெண்களுக்கு குடும்பத்தில் பொறுப்பு அதிகரிக்கலாம். பிள்ளைகள் நலனில் கவனம் செலுத்துவீர்கள். உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கலாம். தொழிலாளர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். ஆதாயமானதாக இருக்க போகிறது. சந்திராஷ்டம நாட்கள் அக்டோபர் பதினைந்து, பதினாறு. அதிர்ஷ்டமான நாட்கள் அக்டோபர் ஏழு மற்றும் பத்து. அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நட்சத்திரநாதன் மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிப்பதால் மேற்கொள்ளக்கூடிய வேலை ஒவ்வொன்றாக நடைபெற ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த வரவு வரும். வியாபாரத்தில் இருந்த தடை விலக ஆரம்பிக்கும். நினைத்த வேலைகளை கச்சிதமாக நடத்தி முடிப்பீர்கள். அதற்குரிய ஆற்றலும் பிறக்கப் போகிறது. வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். எதிர்ப்பாளினர் உங்கள் செயல்களுக்கு உதவியாக இருப்பார்கள். உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்தில் ஏற்பட்டு வந்த நெருக்கடி விலகும். உடன் பணிபுரிபவர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். சாதுரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்துக் கொள்வீர்கள். பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். பொருளாதார நெருக்கடி விலகும். பாகிஸ்தானத்தில் ராசிநாதன் சூரியன் கேது உடன் இணைந்து சஞ்சாரிப்பதால் பண விவகாரங்களில் எச்சரிக்கை தேவை. எதிலும் அவசரம் என்பது வேண்டாம். அது ஒரு சில படிப்பினைகளுக்கு வழிவகுக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாகவும் நேர்மையாகவும் செயல்படுவதால் நன்மையை அடைய முடியும். இல்லையெனில் அரசு வேலையில் ஒரு சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கலாம். இந்த நேரத்தில் குரு பகவானின் பார்வையால் பண வரவிற்கு குறைவிருக்காது. வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான நிலை உண்டாகலாம். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். புதிய வீடு கட்டும் முயற்சியில் ஒரு சிலர் இறங்குவீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் கவனமாக இருப்பது அவசியம். பெண்கள் குடும்பத்தினரை அனுசரித்து போவதால் நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்ததாக பாதம் ஒன்று உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் எதிர்பார்த்த வருவாய் முன்னேற்றம் என்பதெல்லாம் தர இருக்கிறார். கடந்த மாத நெருக்கடி விலகலாம். ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், மருத்துவம், காவல்துறை போன்ற தொழில்களில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு யோகமானதாக இருக்க போகிறது. தடைப்பட்ட வேலைகள் நடக்கும். பொருளாதார நெருக்கடியும் நீங்கும். வேலை பார்த்து வரும் இடத்தில் மரியாதை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். குரு பகவானின் பார்வையால் மங்களம் உண்டாகும். நினைத்த வேலைகளை உங்களால் நடத்தி கொள்ள முடியும். பண வரவில் இருந்த தடையும் விலக ஆரம்பிக்கும். வரவேண்டிய பணம் வரும். குடும்பத்தில் நிம்மதியான நிலையும் உண்டாகும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியால் வெற்றி பெறுவீர்கள். உடல்நிலையில் இருந்த சங்கடம் விலகும்.
வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனை விலகலாம். வியாபாரம் தொழிலில் இருந்த போட்டி எதிர்ப்பு விலகும். பதவி பொறுப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். சந்திராஷ்டம நாட்கள் அக்டோபர் பதினேழு, அதிர்ஷ்டமான நாட்கள் அக்டோபர் பத்தாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.